நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இப்பொழுது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் துவங்கி இருக்கின்ற போர் சாதாரண போர் அல்ல. இது ஒரு தொழில்நுட்ப அணுகுமுறையின் காரணமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற ட்ரோன் போராகும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கடந்த காலத்தில் இடம்பெற்றிருக்கின்ற அல்லது நிகழ்ந்த இந்த போர்களை பொறுத்தவரையிலே ட்ரோன் போர்கள் என்பது அந்த நவீன கருவிகள் கொண்டு தாக்கல் அல்லது தாக்குதல் தொடுப்பது என்கின்ற விடயங்கள் இல்லை. ஆனால் இப்போது குறிப்பாக இந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் என்ன போரை துவக்கி இருக்கின்றது என்றால் அது ட்ரோன் போர், அதாவது ட்ரோன் கருவிகள் மூலமாக தாக்குதல் தொடுக்கின்ற இந்த புதிய மோதலில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மேற்கொண்டு வருகின்றது. உதாரணமாக உலகின் ஏனைய பல நாடுகள் ஏற்கனவே இந்த முறையில் தாக்குதல்களை தொடுத்திருந்தன. ஆனால் வரலாற்று ரீதியாக பார்க்கின்ற இடத்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் அல்லது இந்த யுத்தம் என்பது இன்று நேற்று அல்ல, தொன்று தொட்டே இருந்திருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும் வரலாறுகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் ஜம்மு காஷ்மீர் ராஜ்யத்தின் மீது முதலாவது காஷ்மீர் போரானது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே காணப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் பெரிய போர் என்கின்ற அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்கின்ற இந்த குறிப்பிட்ட போர்களும் அதை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரும் இடம்பெற்றது. இந்த போர்கள் பெரும்பாலும் ஜம்மு காஷ்மீர் பிராந்தியத்தின் எல்லை மோதல்கள் காரணமாக ஏற்பட்டவை என்பதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த நிகழ்ச்சியினை நேரலையில் பார்த்து கொண்டிருக்கின்ற பலர், இதற்கு முன்கூட இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்ற சிலர் எம்மிடம் இது பற்றிய பதிவுகளை போடுமாறும் வீடியோக்களை பதிவிடுமாறும் கோரியிருந்தார்கள். இருப்பினும் கூட நாங்கள் உத்தியோகபூர்வமான சில தகவல்கள் கிடைக்கப்பெறும் வரை அவற்றை பகிர்வதிலே இருந்து தவிந்திருந்தோம். ஆனாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் ஜம்மு காஷ்மீர் ராஜ்யத்தின் மீது கட்டுப்பாட்டை நிலைநிறுத்துவதற்காக நாற்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி எட்டு வரையில் நடந்திருந்தது. பாகிஸ்தான் படையினரும் பஷ்தூன் மக்களும் ஸ்ரீநகரை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்திருந்தார்கள். பின்னர் ஜம்மு காஷ்மீர் மன்னர் ஹரிசிங் தலைமையிலான அந்த தலைமையான குழு அந்த ராஜ்யத்தை கலைத்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர். இந்த போரில் இந்தியா பாகிஸ்தான் எல்லையை மீறி அக்னூர் பகுதியில் ஊடுருவி தாக்குதல் நடத்தியது. இதே வேளையில் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. மேலும் இந்திய விமானப்படையின் உதவியுடன் பாகிஸ்தானின் லாகூர் நகரை அது தாக்க முயன்றதாகவும் கூறப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்றது இந்தியா பாகிஸ்தான் போர். இது கிழக்கு பாகிஸ்தானான தற்போதைய பங்களாதேஷ் விடுதலைக்காக இந்தியா பாகிஸ்தானுடன் போர் புரிந்தது. இந்த போரில் இந்தியா வெற்றியீட்டியது. பாகிஸ்தானின் கிழக்கு பாகிஸ்தானை இழந்தது. அதன் அடிப்படையிலே பங்களாதேஷ் உருவான வரலாறு நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போர் இடம்பெற்றது. இதை கார்கில் போர் என்பதாகவும் அழைப்பார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் வீரர்கள் மற்றும் பயங்கரவாதிகள் இந்திய எல்லையில் கார்கில் பகுதிகளுக்குள் நுழைந்ததன் விளைவாக இந்த போர் துவங்கியது. இந்த போரில் கூட இந்தியா வெற்றியீட்டியது. இப்போது இடம்பெற்றிருக்கின்ற இந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்த கார்கில் போருக்கு பிறகும் ஆங்காங்கு தாக்குதல்களை தொடுத்திருந்தாலும் கூட பரஸ்பரம் இரண்டு நாடுகளுக்கும் எல்லையில் இருக்கக்கூடிய காஷ்மீரை மையப்படுத்தியதாக காணப்பட்டிருந்தது. ஆனால் ஓரிரு நாட்களுக்கு பின்னர் அவை தணிந்திருந்தன. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் துவங்கப்பெற்றிருக்கின்ற இந்த போரினுடைய அணுகுமுறை மாற்றத்தில் வித்தியாசமானது. ஏலவே குறிப்பிட்டதை போல் இதை ஒரு ட்ரோன் போர் என்பதாக நாங்கள் அழைக்கலாம். இந்த போரை எடுத்து பார்க்கின்ற போது அண்மையில் சுற்றுலா சென்றிருந்த பஹல்காம் பிரதேசத்திலே சுற்றுலா சென்றிருந்த பயணிகள் மீது பாகிஸ்தானுடைய படையினர் அல்லது அந்த எல்லையில் இருக்கக்கூடியவர்கள் ஊடுருவி தாக்கி அவர்களை சுற்றுவளைத்து தாக்கியதில் பரிதாபகரமாக சுமார் முப்பது பேர் வரை உயிரிழந்தார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா செயற்பட துவங்கியது. அதனுடைய விளைவு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இப்போது போர் மூண்டிருக்கிறது. இந்தியாவின் இருபத்தி ஏழு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஐபிஎல் போட்டி ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இந்தியாவுக்கு மற்றும் பாகிஸ்தானுக்கு சர்வதேச நாடுகள் வருகின்ற விதமாக அந்த நாடுகளும் தமது கண்காணிப்பினை சர்வதேச நாடுகளும் மிகவும் ஊர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றன. ஐக்கிய நாடுகளினுடைய சபையினுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் இவை உடனடியாக முற்றுக்குள் முற்றுப்புள்ளிக்கு வர வேண்டும், கட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்தேர்ச்சியாக இந்த நாடுகள் இரண்டுக்கும் இடையிலே போர் காணப்படுவது வழக்கம், பிறந்து அவர்கள் தணிந்து விடுவார்கள். ஆனால் இந்த விடயம் ஒரு ஆரோக்கியமானதல்ல, நிலைமையை உன்னிப்பாக நாங்கள் வெள்ளை மாளிகையில் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். எது எவ்வாறு இருந்தாலும் கூடி இப்போது இடம்பெற்றிருக்கின்ற இந்த ட்ரோன் போரை பொறுத்தவரையில் அல்லது ட்ரோன் போரை பொறுத்தவரையில், தமிழிலே ட்ரோன் என்பதாக அழைப்பார்கள், ஆங்கிலத்திலே ட்ரோன் கருவிகள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே தெற்காசியாவில் அணு ஆயுதம் கொண்ட அண்டை நாடுகள் இரண்டு, அவற்றிலே ஒன்று பாகிஸ்தான், மற்றது இந்தியா. எனவே இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே போர் வெடித்திருக்கிறது. வியாழக்கிழமை தனது மூன்று இராணுவ தளங்கள் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பாகிஸ்தான் ஏவியதாக இந்தியா குற்றம் சாட்டியது. இந்தியாவின் குற்றச்சாட்டினை பாகிஸ்தான் உடனடியாக மறுத்தது. அதற்கு பிறகு சில மணி நேரத்திற்குள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து இந்திய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கூறியதற்கு இந்தியா பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தது. பல தசாப்தங்களாக இரண்டு நாடுகளுக்கும் இடையில் தொடரும் பகையினால் தங்கள் எல்லை பகுதியில் இரு தரப்பினரும் பீரங்கிகளால் மட்டுமல்ல ஆளில்லாத ஆயுதங்களையும் பயன்படுத்த தொடங்கிவிட்ட நிலையில் தற்போது நிலைமை ஆபத்தான புதிய கட்டத்தை எட்டி நிற்கின்றது. எனவே இரண்டு நாடுகளும் நிதானமாக செயற்பட வேண்டும் என்பதாக நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் அனைத்தும் வலியுறுத்தும் நிலையில் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே மோதல்கள் தீவிரமாகி விட்டிருக்கின்றன. ட்ரோன்கள் தொலை தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடியவை, ஆனால் தாக்குதல் நடத்தியதை மறுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் ட்ரோன்கள் இந்தியா பாகிஸ்தான் மோதலில் ஒரு புதிய புதிய அத்தியாயத்தை துவங்கி நிற்கின்றன.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற எமது அன்பார்ந்த நேயர்களே, வாசகர்களே, மறவாமல் Ceylon twenty four subscribe செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். பக்கச்சார்பில்லாமல் பிபிசி மற்றும் சிஎன்என் போன்ற ஊடகங்களும் அல் ஜசீரா போன்றவை திரட்டி தந்த பல தகவல்களை அடிப்படையாக வைத்து அவர்களின் உத்தியோக தகவல்களை பெற்று நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த ட்ரோன்களினுடைய சாப்தத்திற்குள் இந்தியா பாகிஸ்தான் மோதல் நுழைந்து விட்டது. கண்களுக்கு புலப்படாத கண்கள் மற்றும் ஆள் இல்லாவிட்டாலும் கூட அது துல்லியத்துடன் தாக்குதல் நடத்தலாம் என்பது இதன் முக்கிய அம்சம். ட்ரோன் போரை பொறுத்தவரையிலே தேர்ச்சி பெற்ற தரப்பு அது தெற்காசியாவின் வான் பகுதியில் போர்க்களத்தையும் போரையும் முடிவு செய்யும் என்று அமெரிக்க கடற்படை போர்க்கல்லூரியினுடைய பேராசிரியர் கூறுகின்றார். எனவே புதன்கிழமை காலை முதல் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீர் பகுதிகளில் இந்தியா வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதிலும் எல்லை தாண்டி சுட்டதிலும் முப்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஐம்பத்தி ஏழு பேர் வரையில் காயமுற்றதாகவும் செல் தாக்குதலில் குறைந்தது பதினாறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் இந்திய ராணுவம் கூறுகிறது. பாகிஸ்தானிலே ஒரு மசூதியின் மீது தாக்குதல் துவக்கப்பட்டிருந்தது. அந்த தாக்குதலின் காரணமாக பள்ளிவாயலினுடைய பல்வேறுபட்ட இடங்கள் சிதிலங்களாக்கப்பட்டிருந்த காட்சிகளையும் நேற்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு நேரலையில் தந்திருந்ததையும் நீங்கள் அவதானித்துக் கொண்டிருப்பீர்கள். எனவே கடந்த மாதம் பகல்காமில் இடம்பெற்ற இந்த தாக்குதலுக்கு பிறகு வியாழக்கிழமை அன்று கராச்சி, லாகூர் மற்றும் ராவல்பிண்டி உள்ளிட்ட பல்வேறுபட்ட நகரங்களில் இருபத்தி ஐந்து இந்திய ட்ரோன்களை சுட்டி வீழ்த்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்தது. ஆனால் லாகூரில் ஒன்று உட்பட பாகிஸ்தானில் பல வான் பாதுகாப்பு ட்ரோன்கள் மற்றும் அமைப்புகளை செயலிழக்க செய்ததாக இந்தியா கூறுகிறது. எனவே லேசர் வழிகாட்டுதலில் இயங்கும் ஏவுகணைகள் மற்றும் குண்டுகள், ட்ரோன்கள், ஆளில்லாத வான்வழி வாகனங்கள், யுஏவி போன்றவை இந்த நவீன போரில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை இராணுவ நடவடிக்கைகளில் மிகவும் துல்லியமாக அதே வேளையில் செயல்திறனூடாக கணிசமாக மேம்படுத்துகின்றன. வான்வெளி தாக்குதல்களை ஒருங்கிணைக்கவும் பயன்படுத்தவும் அவற்றில் சில லேசர் உதவியுடன் இலக்குகளை நோக்கி நேரடியாக ஏவப்படலாம் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்றவும் மட்டுப்படுத்தவும் ட்ரோன்களை பயன்படுத்தலாம். எதிரி ட்ரோனை தூண்டுவதாக ட்ரோன்களை வேண்டுமென்றே பறக்க விடலாம். இதனால் தூண்டப்பட்ட எதிரி ட்ரோன் சமிக்கைகளை வெளியிடும் போது அதன் இருப்பிடத்தை அறிந்து மற்றுமொரு தாக்குதல் இந்த ட்ரோன் மூலமாக தொடுக்கப்படலாம். எனவே ரேடர் மூலமாக கண்டறியப்படுகின்ற விடயங்களில் வேண்டுமென்றே ஒரு ட்ரோன் எழுப்புவதை போல் எழுப்பி விடுவது, அதற்காக எதிரி பார்த்து கொண்டிருப்பார், அவரை தட்டி விடுவார். அங்கு போவது என்னவென்றால் உண்மையான ட்ரோனாக இருக்காது என்பதுதான் இந்த சர்வதேச ஆய்வாளர்களின் கருத்து. உக்ரைன் ரஷ்யா போரில் இப்படித்தான் நடக்கிறது. விலை மதிப்புமிக்க மனிதர்கள் இயக்கும் போர் விமானங்களை ஆபத்தில் ஆழ்த்தாமல் எதிரி வான் பாதுகாப்பு அமைப்புகளை சீரழிக்க செய்வதில் ட்ரோன்கள் இவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதாக பேராசிரியர் மெட்டிசெக் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பெரும்பாலும் இஸ்ரேலிய தயாரிப்பான ஏஐ ஷெச்சர் மற்றும் ஹெரோன் போன்ற உளவு ட்ரோன்களின் அடிப்படையிலே இந்தியாவின் ட்ரோன்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலும் சில ட்ரோன்களை பொறுத்தவரையிலே இண்டிஜினியஸ் ரீதியாக இந்தியா சுதேசமாக தங்களுடைய உள்நாட்டிலே மூலப்பொருட்களை பயன்படுத்தி, தங்களுடைய பொறிமுறைகளை பயன்படுத்தி, தங்களுடைய நுட்ப வளர்கள் தங்களுடைய இயந்திரம் சார் அணுகுமுறை ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட நிபுணர்களை பயன்படுத்தி இந்த உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருந்தாலும் இப்போது இந்த தாக்குதல் தொடர்பாக உலகின் பல நாடுகள் கண்காணித்து வருகின்ற அதே வேளையிலே இந்த ட்ரோன் தாக்குதல்கள் ஒரு புறம் இருக்க, ஐக்கிய அமெரிக்கா அண்மையிலே ஒரு சிவப்பு அறிக்கையினை வெளியிட்டது. தங்களுடைய உல்லாச பயணிகள், சுற்றுலா பயணிகள் இந்த ஐ பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்பதாக, செல்ல வேண்டாம் என்பதாக கோரி நின்றது. எனவே அரசியல் செயற்பாட்டு நடவடிக்கைகளில் இந்தியா தனது துல்லிய தாக்குதல் கோட்பாட்டுக்கு ட்ரோன்களை பயன்படுத்துவது தெளிவாக தெரிகிறது. எல்லையை கடக்காமல் தாக்குதல் நடத்துவதற்கான வழக்கமான போர் விமானங்களும் அதற்கு மாற்றாக ட்ரோன்களும் இருக்கின்றன. இருப்பினும் சில முக்கிய கேள்விகளும் எழுப்புவதை தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து மிகவும் முக்கியமான இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே இந்த போர் துவங்கி இருக்கிறது. அண்டை நாடுகளாக சில நாடுகள், தெற்காசிய நாடுகளும் தென்கிழக்காசிய நாடுகளும் காணப்படுகின்றன. எனவே இந்த நாடுகளுக்கெல்லாம் எவ்வாறு பாதிப்பு ஏற்படுகின்றது, இந்த நாடுகள் இவை பற்றி எவ்வாறு விழிப்புணர்வுடன் செயற்படுகிறது என்பதைத்தான் நாங்கள் இதிலே பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த வியாழக்கிழமை இரவு ஜம்மு மற்றும் பதான்கோட் மற்றும் உதம்பூர் இராணுவ நிலையங்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாகவும் அவை முறியடிக்கப்பட்டதாகவும் இந்தியா கூறியது. இந்த தாக்குதலை பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் மறுத்திருந்தார். எனவே நம்பகரமான தகவலின்படி லாகூரில் ஒரு வான்பரப்பு அமைப்பு அளிக்கப்பட்டுள்ளது என்று இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் கூறியிருந்தது. அதற்கு பதிலடி கொடுக்கவில்லையா என்பதை கேட்கின்ற போது சர்வதேச ஊடகத்திற்கு, பாகிஸ்தானுடைய சர்வதேச ஊடகங்களுக்கு பேசவல்ல அதிகாரி, நாங்கள் மீள தாக்கினால் எங்களுடைய இருப்பிடங்கள், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தகவல்கள் எதிரிக்கு சென்றடைந்துவிடும், எனவே நாங்கள் அதில் விழிப்பாக இருப்போம் என்பதாக கூறினார். இது சர்வதேச அளவில் தற்போது ட்ரெண்டாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே எது எவ்வாறு இருந்தாலும் இந்த இரண்டு நாடுகளும் சண்டை பிடிக்கிற போது நாங்கள் ஏன் இந்த விடயத்தில் மூக்குடைக்க வேண்டும் என்பதை நீங்கள் இலங்கையை சேர்ந்த பலரும் யோசிக்கலாம். ஆனால் நிலைமை அவ்வாறு அல்ல. இலங்கையர்கள் தான் கூடுதலாக இது பற்றி யோசிக்க வேண்டியிருக்கிறது. ராஜதந்திர ரீதியிலே என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறது என்பதை சொல்ல விளைகிறேன். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய போரில் இலங்கை தன்னுடைய எந்த விதமான எந்த ஒரு நாட்டுக்கோ தன்னுடைய ஆதரவையோ அல்லது சமிக்ஞைகளையோ வெளிப்படுத்தாது என்பதாகவும், அது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய போர் என்பதாகவும் இலங்கை ராஜதந்திர ரீதியிலே மிகவும் மதிநுட்பத்துடன் இந்த தருணத்திலே செயற்பட்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கைக்கு அதிகம் அதிகம் உல்லாச பயணிகள் வருவது முதற்கட்டமாக தற்போது பார்க்கின்ற அளவு இந்தியாவை தான் தொடுகிறது விகிதாசாரம். எனவே இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக பல பயணிகள், அதாவது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இந்த விடுமுறை காலங்களில், அதே போல் இப்போது இருக்கக்கூடிய வெசக் காலங்களில், அதனை அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு வரக்கூடியவர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் குறையலாம். எனவே இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையிலே ஒரு வீழ்ச்சியை இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த போர் முருகலானது ஏற்படுத்தும். பாகிஸ்தானில் இருந்தும் உங்களுக்கு தெரிந்திருக்கும், நீங்கள் காலிமுகலுக்கு சென்றிருந்தால், காலிமுக திடலுக்கு சென்றிருந்தால் அங்கே அதிகமான பாகிஸ்தானியர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அவர்கள் அங்கிருந்து டூரிஸ்டாக இங்கு வருவார்கள். எனவே இந்தியாவும் பாகிஸ்தானும் எமக்கு இரண்டு அண்டை நாடுகளாக இருந்தாலும் எமக்கு நேரடியாக இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் இவர்கள் இரண்டு நாடுகளையும் சார்ந்தவர்கள் இந்த யுத்தத்தின் காரணமாக விமானங்கள் ரத்து செய்யப்படுவதன் காரணமாக பெறாமல் போனால் இலங்கையினுடைய உல்லாச பயணத்துறைக்கு பாரிய அடியாக விழும். இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இந்த விடயத்தில் அண்டை நாடுகள் மிகவும் அமைதியாக இருக்கின்றன. குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற இடத்தை பார்க்க போமே ஆனால், இலங்கை எடுத்து பார்க்கின்ற இடத்து நாங்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த மோதல் நீண்ட காலம் தொடர்ந்தால் பல்வேறுபட்ட அண்டை நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாக கூறியிருந்தோம். குறிப்பாக நேபாளத்தை எடுத்து பார்ப்போம். நேபாளத்தினுடைய வர்த்தகத்தில் அறுபது சதவீதம் இந்தியாவுடன் தம்பருகிறது. அது பாதிக்கப்படலாம். துறைமுகங்கள், வர்த்தக பாதைகளின் அடிப்படையில் நேபாளம் சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடும். நேபாளத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நீண்ட எல்லை உள்ளது. நேபாளம் இந்த பதற்றத்தை குறைக்க விரும்புகிறது. அதே நேரத்தில் சீனா இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நேபாளத்துடன் தனது உறவை மேலும் மேம்படுத்தலாம் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து பொருளாதார நெருக்கடி பூட்டானிலும் ஏற்படக்கூடும். காரணம், இந்தியாவின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டால் அங்குள்ள சுற்றுலாத்துறையும் பாதிக்கப்படும் என்பதாக உங்களுக்கு தெரியும். பூட்டானுக்கும் கூட இலங்கையை போன்று பலரும் சென்று சுற்றுலாவை சந்தித்துக் கொண்டு வருவார்கள். சுற்றுலா பயணிகளாக அங்கே சென்று சஞ்சரிப்பார்கள். அதே போல் பூட்டானை சேர்ந்தவர்கள் கூட இந்தியாவுக்கு வருவார்கள். தெற்காசிய புவிசார் அரசியல் நிபுணரும் தெற்காசிய பல்கலைக்கழகத்தினுடைய இணை பேராசிரியருமான தனஞ்சய் திரிபாதி ஆப்கி ஆப்கானிஸ்தானை தவிர இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பதற்றத்தின் காரணமாக அனைத்து நாடுகளும் நடுநிலை வகிக்கும் என்று தான் நம்புவதாக கூறியிருக்கின்றார். இலங்கை கூட நடுநிலையை மிகவும் ராஜதந்திர ரீதியாக பயன்படுத்தி வைக்கிறது. இந்த விடயத்தில் மற்ற அனைத்து அண்டை நாடுகளும் அமைதியாக இருக்கும் என்பதாக நம்புவதாகவும் கூறியிருக்கின்றார். எனவே இந்தியாவிலே பொறுத்தவரையிலே இந்திய பிராந்தியத்தில் பொருளாதார சக்தியாக இந்தியா காணப்படுகிறது. சிறிய அண்டை நாடுகள் பல்வேறு பொருளாதார நடவடிக்கைகளில் இந்தியாவுடன் ஆழமாக தொடர்பு பட்டு காணப்படுகின்றன. இதன் அடிப்படையிலே பார்க்க போனால் இவ்வாறு நிலவக்கூடிய பதற்றம் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்பதே பலருடைய விருப்பமாகவும் காணப்படுகிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் உள்ளது. மேலும் சமீபத்திய பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கை பாதிக்கப்பட்ட போது இந்தியா இலங்கைக்கு நிறையவே உதவியது. நிறைவே நிறையவே உதவியது என்று சொல்கின்ற போது இலங்கையினுடைய மூச்சு காற்றுக்களை, சுவாசத்தை மீள பெற்றுக்கொள்ள முடியாமல், இலங்கையினுடைய மூச்சினை சுவாசித்துக் கொள்ள முடியாமல் இலங்கை மக்கள் சுவாசிக்க திண்டாடிய போது, பொருளாதார நெருக்கடியின் போது உடனடியாக களமிறங்கி இலங்கைக்கு அபரிமிதமான கொடையினை, நன்கொடையினை வழங்கிய நாடு இந்தியா. அதற்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும்.
எனவே அது மாத்திரமல்லாமல் இலங்கை யுத்தத்தில் ஈடுபடுகின்ற போது விடுதலை புலிகளுக்கு எதிராக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போதும் அதற்கு முன்னரும் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அண்டை நாடுகளை பாராட்டியிருந்தார். குறிப்பாக பாகிஸ்தானுடைய பல விமானங்களும் மற்றும் ஏனைய பல்வேறுபட்ட உதவிகளும் இந்த போருக்கு கிடைக்கப்பெற்றிருந்தன. இந்தியாவையும் அவர் நன்றி தெரிவித்திருந்தார். மனம் இன்னும் சில நாடுகளையும் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே அங்கும் இந்த இடத்திலே நாம் இலங்கையை பொறுத்தவரையிலே நடுநிலை வைக்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்தியாவும் பாகிஸ்தானும் பதற்றத்தை விரைவில் தீர்க்க வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இதன் அடிப்படையிலே மோதல் அதிகரித்தால் அது பொருளாதாரத்தை பாதிக்கும், போரின் போது பாதுகாப்பு செலவு அதிகரிக்கிறது, அது வேலை வாய்ப்பை பாதிக்கும் என்று இன்னும் ஒரு அரசியல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய அகார் எனக்கூடியவர், கமர் அகா எனக்கூடியவர் விளக்குகின்றார். எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து பல்வேறுபட்ட சிக்கல்கள் காணப்படுகின்றன. இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையிலான இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுகள் கடந்த காலங்களில் மிகவும் சிறந்ததாக இருந்த போதிலும் முகமது யூனுஸ் அவர்கள் அண்மையிலே வங்கதேசத்திலே இருந்து முன்னாள் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் வெளியேற்றப்பட்டு அவர் இந்தியாவுக்கு தஞ்சம் புகுந்ததற்கு பிறகு பல்வேறு இந்தியா அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததற்கு பிறகு பங்களாதேசுக்கும் இப்போது இருக்கக்கூடிய இடைக்கால அதிபராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அவர்களுக்கும் பல்வேறுபட்ட கருத்து முரண்பாடுகள் காணப்பட்டிருந்தன. இந்தியா அவருக்கு தொடர்ந்து அடைக்கலம் கொடுக்காமல் பங்களாதேசுக்கு அனுப்பிவிட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனவே இந்தியாவினுடைய இடைக்கால அரசாங்கம் பல விடயங்களில் இந்தியாவின் கருத்து வேறுபாடுகளை பங்களாதேசனுடைய இடைக்கால அரசாங்கம் இந்தியாவுடன் பல்வேறுபட்ட கருத்து முரண்பாடுகளையும் கொண்டிருக்கிறது. எனவே சீனா பல நாடுகளில் முதலீடு செய்திருக்கிறது. நாங்கள் அடுத்த நாடாக சீனாவை பார்க்க வேண்டும். எனவே அதனால் முதலீட்டிலிருந்து சீனா அதிக நன்மைகளை பெறுகிறது என்று கருதப்படுகிறது. இதன் அடிப்படையிலே பார்த்தால் மாலைதீவுகள் மற்றும் இலங்கை போன்ற நாடுகள் இந்தியாவுடன் நெருக்கமாகிவிட்டன என்பதாக சர்வதேச ஆய்வாளரான கமல் அகா கூறுகின்றார். எனவே சீனாவை பொறுத்தவரையிலே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலும் பதற்றத்துக்கு மத்தியில் சீனாவின் நிலைப்பாட்டில் பலர் உன்னிப்பாக இதனை அவதானித்துக் கொண்டு வருகிறார்கள். சீனா பாகிஸ்தானுடன் நெருங்கிய உறவை கொண்டிருக்கிறது. மேலும் அதன் வணிக நலன்களை இந்தியாவுடன் இணைக்கப்பெற்றிருக்கின்றன. சீனா தற்போது அமெரிக்காவுடன் வரிப்போரில் இறங்கியுள்ள நிலையில் இது சீனாவின் சொந்த பொருளாதாரத்திற்கும் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் மற்றும் அதனுடைய நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீர் பகுதிகளில் இந்தியா நடத்திய வான்வெளி தாக்குதல்கள் வருந்தத்தக்கவை என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறுகிறது. பாகிஸ்தானில் நிலையற்ற சூழலை ஏற்படுத்துவதை சீனா ஒருபோதும் விரும்பாது என்றும் கோடிக்கணக்கான ரூபாவில் செய்யப்பட்டுள்ள அதன் முதலீடு வீணாகிவிடும் என்றும் நிபுணர்கள் நம்புகின்றார்கள். எனவே இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சீனா பாகிஸ்தானில் சுமார் அறுபத்தெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்திருக்கிறது. இது தவிர சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம், அதாவது சிபிஇசி எனக்கூடிய பெல்ட் அண்ட் ரோடு எனக்கூடிய திட்டத்தில் பாகிஸ்தானில் சீனா மிகப்பெரிய முதலீட்டை செய்திருக்கிறது. இது இவ்வாறு இருக்கத்தக்கதாக ஆப்கானிஸ்தானுடைய ஆதரவு யாருக்கு என்பதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக ஆப்கானிஸ்தானை பொறுத்தை ஆப்கானிஸ்தானை பொறுத்து நாங்கள் இங்கே எடுத்து பார்க்கின்ற இடத்து ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இந்த தாக்குதலுக்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை குறைப்பதாக அது கூறியிருந்தது. எனவே ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எல்லை பிரச்சனை நிலவி வருகிறது. பாகிஸ்தானுடனான எல்லை, அதாவது துரந்த் கோட்டை, இதுவரை எந்த ஆப்கானிஸ்தான் அரசும் அங்கீகரிக்கவில்லை. எனவே பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் பல ஆண்டுகளாக நீடித்து வரக்கூடிய இந்த எல்லை தகராறு இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் தீவிரம் அடைந்தால் ஆப்கானிஸ்தான் இந்தியாவுடன் நிற்பதை காணலாம் என்பதாகவும் கமர் அகா கூறியிருக்கின்றார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் மன்னருக்கும் பிரிட்டன் இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் சர் மோர்டிமர் தூதருக்கும் இடையிலே ஒப்பந்தத்தை அடுத்து ஆப்கானிஸ்தானின் சில பகுதிகளில் பிரிட்டிஷ் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தான் உருவானதற்கு பிறகு பல ஆப்கானிய ஆட்சியாளர்கள் துராந்த் ஒப்பந்தத்தை கேள்விக்குள்ளாக்கினார்கள். இதன் மூலம் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நீடித்து வரக்கூடிய சிக்கலுக்கு விதை விதைக்கப்பட்டிருந்தது. தெற்காசியாவின் பெரும்பாலான நாடுகளுடன் இந்தியா நல்ல உறவை கொண்டிருக்கிறது. இந்தியா இந்த மோதல் அதிகரித்தால் இந்த நாடுகளின் கவலைகளும் அதிகரிக்கும் என்பதாக பாதுகாப்பு நிபுணர் சஞ்சீவ் ஸ்ரீவஸ்தா கூறுகின்றார். ஈரான் முன்னுள்ள சிக்கல் என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டி காணப்படுகிறது. காரணம், இந்த பகல்கம் தாக்குதல்களை கண்டித்து ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அதையடுத்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீஃபும் அங்கு நிலவும் பதற்றத்தை குறித்து பேசியிருந்தார். ஈரானும் பாகிஸ்தானும் அண்டை நாடுகள், இரு நாடுகளுக்கும் இடையே நீண்ட எல்லை காணப்படுகிறது. எனவே இந்தியா பாகிஸ்தான் மோதல் விரைவில் முடிவுக்கு வருவதை ஈரான் விரும்புகிறது. ஏனெனில் பிராந்தியத்தில் மோதல் தீவிரமடைந்தால் பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்வதால் இராணுவம் பாதிக்கப்படலாம் என்பதாக கமார் கூறுகிறது. எனவே உத்தி சார்ந்த மற்றும் பொருளாதார காரணங்களினால் இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் வலுவாக காணப்படுகின்றன. ஈரான் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்திருந்தது. அதன் காரணமாக இந்தியாவிற்கான ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முன்பு இந்தியா தனது எண்ணெய் தேவைகளில் பத்து சதவீதத்தை ஈரானின் மூலமே பூர்த்தி செய்து வந்திருந்தது. இது தவிர ஈரானின் சவார் எனக்கூடிய துறைமுகம் வழியாக ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவின் சந்தைகளை அணுகுவதற்காகவும் அது விரும்புகின்றது. எனவே ஈரான் இரண்டு நாடுகளுக்கும் உறவுகளை பேணுகிறது, அமைதியை நிலைநாட்ட அதன் முயற்சிகள் தொடரும் என்பதாக பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே எது எவ்வாறு இருந்தாலும் கூட இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த முருகல் நிலையானது இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான், நேபாளம் மற்றும் ஆப்கானிஸ்தான், ஈரான், சீனா இது போன்ற பூட்டான் போன்ற நாடுகளை, தெற்காசிய நாடுகளை, தென்கிழக்காசிய நாடுகளை, இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சுற்றி இருக்கின்ற அண்டை நாடுகளை மாத்திரம் பாதிப்பதாக மாத்திரமல்ல, இரண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களுடைய அன்றாட வயிற்று பசியினை போக்குவதற்காக திண்டாடி கொண்டிருக்கின்றவர்களுக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போகின்றது.
சுற்றுலாத்துறை பாரிய அளவில் இந்தியா பஹல்காம் பகுதியிலே வீழ்ந்திருக்கிறது. பாகிஸ்தானின் அந்த காஷ்மீர் போர்டரில் இருக்கக்கூடிய இந்தியாவின் நிலையில் இருக்கக்கூடிய சாதாரண கடைக்காரர்கள் கூட கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். தங்களுடைய ஒருபுறம் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது, எல்லை கோட்டை விட்டு ஓடுகின்றோம், எமது வயிற்று பிழைப்புக்காக நாங்கள் வருகின்ற உல்லாச பயணிகளுக்கு ஏதாவது சமைத்து கொடுத்து அவர்களுடைய தின்பண்டங்களை கொடுத்து அவர்களை கவனிப்போம், அவர்களும் எமக்கு பல ரூபாய்களை தருவார்கள், நாங்கள் அவற்றை பெற்றுக்கொண்டு எங்களுடைய வயிற்றை பசியினை போக்கியிருந்தோம். ஆனால் இப்போது நிலைமை எல்லை மீறி சென்று விட்டது என்பதாக கண்ணீர் மல்க கூறியிருந்தார்கள். எதை எவ்வாறு இருந்தாலும் யுத்தம் இல்லாத பூமி ஒரு சத்தம் இல்லாமல் வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. அதுவே சிலோன் டுவெண்ட்டி ஃபோரின் கோரிக்கை. எனவே இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலாக உருவாகி இருக்கிற போர் இப்போதைக்கு ட்ரோன் போர். அது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கின்ற போரை போன்று ஒத்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்று நேற்று அல்ல, தொன்று தொற்று ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் தொடர்ந்தேர்ச்சியாக போர்கள் இடம்பெற்று வந்திருந்தன. அவ்வப்போது தணிந்திருந்தன. இதுவும் தணிய வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. இவற்றை நாங்கள் உத்தியோகபூர்வ செய்தித்தளங்களான பிபிசி, சிஎன்என், அல் ஜசீரா போன்றவற்றின் ஊடாகவும் ஏஎஃப்பி செய்தி முகமை ஊடாகவும் பெற்றிருந்த தகவல்களை பகுத்து தொகுத்து திரட்டி ஆராய்ந்து தந்திருக்கின்றோம். எங்களுடைய சொந்த கருத்துக்கள் அல்ல. யுத்தம் வேண்டாம், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், இனிமேலும் அழிவுகள் வேண்டாம் என்பதே எமது கோரிக்கை. மலோன் மறவாமல் நீங்கள் அத்தனை பேருமே எமது W W W dot Ceylon twenty four dot com எனக்கூடிய எமது வலைத்தளம், Ceylon டுவெண்ட்டி ஃபோர் எனக்கூடிய Facebook பேஜ், அதுபோல் Ceylon டுவெண்ட்டி ஃபோர் யூடியூப் பக்கத்திலும் சென்று உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியிலே இட்டு தாருங்கள். நீங்களும் தரக்கூடிய இந்த பதிவுகள், இந்த விமர்சனங்கள் எனது நிகழ்ச்சியை மேலும் ஒருபடி மேலோங்க செய்யும். நாங்கள் எந்த நாட்டுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல, எந்த நாட்டுக்கும் எதிரானவர்கள் அல்ல. இந்த உலகில் இந்த பாரில் வாழக்கூடிய எல்லா மக்களும் எமது மக்களே, எமது இனமே. உயிர் எல்லோருக்கும் போல் எமக்கும் உண்டு. எனவே அவற்றை பேணி பாதுகாப்போம். நிம்மதியான ஒரு சுபிட்சமான வாழ்வு இரண்டு நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்ல, இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மாத்திரமல்ல, அது பலஸ்தீனமாக இருக்கட்டும், காசாவாக இருக்கட்டும், உலகிலே உக்ரைனாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், எந்த நாடுகளாக இருக்கட்டும், அண்டையிலே வாழக்கூடிய அகில மாந்தர் அத்தனை பேருக்கும் இந்த யுத்தம் இல்லாத பூமி வேண்டும் என்கின்ற கருத்தை கூறி இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கு பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். இருபது நிமிடத்துக்குள் உலகம் பற்றியும் சர்வதேசம் பற்றியும் பொருளாதாரம் பற்றியும் சட்டம் பற்றியும் நாட்டு நடப்புகள் பற்றியும் திரட்டி தருகின்றோம். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய லைக் பட்டனை இட்டு காத்திரமான பதிவுகளை பின்னூட்டம் செய்து தாருங்கள். வரவேற்கின்றோம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நிகழ்ச்சியை இதுவரைக்கும் பொறுமையுடன் செவியேற்றமைக்காக இப்போது விடைகொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.